Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான கடன் சுமையை நம்ம எப்படி குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடியோல வந்து பார்க்கலாம். நம்ம நடுத்தர குடும்ப வர்க்க பெண்களுக்கும் சரி, குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் சரி, அதிகப்படியான ஒரு பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனை தான் சொல்லலாம். அது நம்ம எப்படி போதுமான அளவுக்கு வந்து நம்ம குறைச்சி நம்மளுடைய லைஃப் வந்து அழகா கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத விஷயங்களுக்கு நம்ம வந்து கடன் வாங்குறத வந்து தவிர்ச்சுக்கணும். எல்லாமே தேவையான விஷயமா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கலாம். நமக்கே தெரியும் இல்லையா, ஒரு காசு நம்ம இப்போ ஒரு 10,000 ரூபாய் ஒருத்தர் வாங்குறோம் அப்படிங்கிற பட்சத்துல அந்த காசு நமக்கு தேவையானதா முக்கியமானதா அந்த நேரத்துல அப்படின்றத வந்து நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, சில பேர் காசு கிடைச்சா போதும் நம்ம வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு வாங்கிடுவாங்க. ஆனா அந்த வாங்குற நேரத்துல இருக்கக்கூடிய சந்தோஷமானது நம்ம திருப்பி கொடுக்கும்பொழுது அது இருக்குதான்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறியாதான் நம்ம வந்து பார்ப்போம். நிறைய பேருக்கு ஒரு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, கடன் வாங்கும் பொழுது அவ்வளோ சந்தோஷமா வந்து வாங்குவோம். ஆனா அது திருப்பி அவங்க கேட்டு வரும்போது அவங்க மேல இருக்கிற ஒரு மரியாதையே நமக்கு வந்து வேற விதமா வந்து மாறிடுது இல்லையா? நம்மளுடைய கஷ்டமான சூழ்நிலையை புரிஞ்சுக்காம கடனை கேட்டுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நினைப்போம். அது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பெரிய தப்புன்னு தான் நான் வந்து சொல்வேன். ஏன்னா நம்ம கஷ்டப்படுற நேரத்துல நம்ம வாங்கும்போது அந்த அவங்க வந்து பெரிய அளவுல நமக்கு வந்து தெரியுறாங்க. அந்த கடன் கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல வந்து நமக்கு தெரியுறாங்க. அதுவே நம்ம காசு கொடுக்க முடியாத சூழ்நிலை வருது அப்படிங்கிற பட்சத்துல அவங்க மேல நமக்கு வந்து மரியாதைங்கிறது கொஞ்சம் குறைய வந்து ஆரம்பிக்கும். அப்படி இல்லாம நம்ம வந்து அன்றாடம் வந்து நடுத்தர பெண்கள் குடும்பத்துல வந்து தெரியும் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து சமாளிச்சுட்டு இருக்கோம். அதனால போதுமான அளவுக்கு வந்து கடன் வாங்கும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்க பழகணும். இப்ப வந்து 20,000 ரூபாய் தேவைப்படுற இடத்துல வந்து நம்ம 50,000 ரூபாய் போய் வாங்கக்கூடாது. அது வந்து பெரிய விதமான ஒரு பிரச்சனையில வந்து நமக்கு வந்து வந்து கொண்டு போய் விட்டுரும். அந்த 20,000க்குள்ள நம்மளால எவ்வளவு சமாளிக்க முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சமாளிச்சு நம்மளோட குடும்பத்தை வந்து அழகா வந்து கொண்டுட்டு போகணும். அதே மாதிரி இருக்கிறதுல பெரிய ஒரு நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கடன் சுமை தான். அது வந்து நம்ம வாங்கும்போது அதிகபட்சமா நமக்கு வந்து தெரியாது. அது வந்து திருப்பி கொடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கடன் சுமை அதிகமா இருக்கிற மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆகும். சொல்லுவாங்க இல்லையா, கூழோ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து அன்றாட ஒரு குடிசையில வாழ்ந்தாலும் போதும், இந்த கடன் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது 100க்கு 100 உண்மையான ஒரு விஷயம். நம்ம கடன் வாங்கி பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதிகப்படியான கடன் வாங்கி நம்ம பழகிட்டோம் அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு நிம்மதியான ஒரு லைஃப் வந்து இருக்குமான்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான். எந்நேரமும் வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் வந்து கொடுத்தவங்க கேட்டு வந்துகிட்டே இருப்பாங்க.
ஒரு இப்ப நமக்கே ஒரு ஆசைப்பட்ட விஷயம் நமக்கு செய்ய போறோம்னு வச்சுக்கோங்களேன். வீட்ல ஏதோ ஒரு பொருட்கள் வாங்குறோம், இல்ல நமக்கே ஒரு பொருட்கள் வாங்குறோம், நம்ம வாங்கி போட்டுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல, அது ஒரு அவங்களுக்கு அவங்க வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. அந்த பொருட்கள்லாம் உங்களுக்கு வாங்குறதுக்கு காசு இருக்குது, எனக்கு வந்து கடன் கொடுக்க உங்களுக்கு வந்து காசு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி வந்து நமக்கு அந்த இடத்துல வரும். அதே மாதிரி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நிறைய சந்தோஷங்கள் வந்து பாதிப்படையும். இந்த கடன் நம்ம வந்து தேவையில்லாத கடன் வாங்குறோம் அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு வந்து அதிகப்படியான ஒரு என்ன சொல் மன கஷ்டமே வர ஆரம்பிக்கும். அதனால போதுமான அளவுக்கு நம்மளால என்ன முடியுமோ, நம்ம லைஃப்ல வந்து என்ன தேவையோ அதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கடன் சுமைகள் வந்து குறைக்க பழகிக்கணும். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ரெண்டு பேருமே சரிசமமா வந்து வருமானம் வர அளவுக்கு வந்து குடும்பத்தை வந்து பார்த்துக்கணும். அது வந்து இப்ப கணவர் மட்டும் வேலைக்கு போறாங்க, வீட்டுல நான் சும்மா தான் இருக்கேன். அது நம்ம என்னதான் வீட்டு வேலை வந்து காலையில முழிச்சு இரவு வரைக்குமே நம்ம வேலை பார்த்தாலும், நம்ம வீட்டு வேலை பார்த்தோம்னா ஒரு வார்த்தையோட முடிச்சிருவாங்க. சும்மா தானே இருக்க, வீட்டு வேலை தானே பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வேலைய ஒரு அந்த ஒரு வார்த்தையோட நமக்கு முடிச்சிருவாங்க. ஆனா அதுல எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டு வேலை பார்க்குற பெண்களுக்கு வந்து தெரியும். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு வருமானம் வர்ற அளவுக்கு நம்ம வந்து நம்மளுடைய லைஃப் வந்து கொண்டுட்டு போகணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் சாதிக்காத இடமே கிடையாது. அவ்வளோ ஒரு வேலையை வந்து ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. வீட்டில இருந்தே நம்ம அவ்வளோ வேலைகள் வந்து செய்யலாம். உங்களால வந்து குடும்பத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து செஞ்சு ஏதாவது ஒரு வருமானம் மாசம் ஒரு 2000 ரூபாய் இருந்தா கூட போதும். ஏதோ ஒரு செலவுக்கு வந்து நமக்கு வந்து ஆகும் இல்லையா? அப்படி வந்து பெண்களும் வீட்டுல வந்து சம்பாதிக்க வந்து பழகிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல குடும்பத்தை கொஞ்சம் வந்து கடன் பிரச்சனைகள்ல இருந்து நீக்கலாம். ஏதோ ஒரு சின்ன சின்ன தேவைகள் கூட நம்மளுடைய வந்து தேவைகளை பூர்த்தி செய்யணும்னு நம்ம கணவரை எதிர்பார்க்க தேவையில்லை. நம்மளோட தேவைகளை நம்ம வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்க. வேலைன்னு பார்த்தோம்னா எவ்வளவோ வேலை பிடிச்ச வேலைகள் இருக்கு. வேலைக்கு உங்க வீட்டுல அனுமதிக்கலை அப்படிங்கிற பட்சத்துல அழகா நீங்க யூடியூப் வீட்லயே இருந்துட்டு யூடியூப் சேனலை கூட வந்து நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். இதுலயுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் நிறைய பெண்கள் வீட்டுல இருந்துகிட்டே வந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம வந்து சம்பாரிச்சிட முடியுமா அப்படின்னா கொஞ்சம் நாள் ஆகும். நம்மளுடைய முயற்சியை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து நம்மளும் ஒரு நாள் வந்து சாதிக்கலாம். அதனால உங்களுக்கு பிடிச்ச வேலை எதுவோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்துக்கு வந்து நம்ம உதவி செஞ்சோம்னா அது ஒரு கடன் சுமையை குறைக்கிறதுக்கு அது ஒரு நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சேமிப்புங்கிறது நம்ம லைஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சேமிப்பு நம்ம எவ்வளவுதான் சம்பளம் வந்து வாங்கினாலும் இந்த சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா அது நம்ம லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கஷ்டத்துல கொண்டு போய் விட்டுரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2-3 சேவிங்ஸ் ஏதாவது வந்து வச்சுக்கோங்க.
வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு உண்டியல் ஒண்ணு வாங்கி வச்சுக்கோங்க. நம்மளால காசு கிடைக்கிற நேரத்துல எவ்வளவு நம்மளால காசு முடியுதோ, அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து போட்டு சேர்த்து வச்சுக்கலாம். நீங்க ஒரு கணக்கு வச்சுக்கலாம். ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அந்த உண்டியல நான் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு, நீங்க வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு ரூ. 20 போட்டாலும் சரி, ரூ. 10 போட்டாலும் சரி, ரூ. 1 போட்டாலும் சரி, அத தொடர்ந்து உங்களால எவ்வளவுக்கு முடியுமோ அத வந்து நீங்க வந்து காசு போட்டுக்கிட்டே இருங்க. அதே மாரிக்கு குழந்தைங்களுக்கும் வந்து இந்த சேவிங்ஸ்க்கு பிளானுக்கு வந்து எதையாவது ஒண்ணு போட்டு வச்சுக்கோங்க. இப்பலாம் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல நெறையா விதமான என்ன சொல்றதுன்னா, நெறைய வகையான ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டமா இருக்கட்டும், இந்த மாரி நெறையா வந்து பாலிசி திட்டங்கள்லாம் நெறையா வந்திருக்குது. அத வந்து மாதம் மாதம் வந்து கட்டுற மாரி வந்து பார்த்துக்கங்க. ஆனா அந்த மாரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மள வந்து நம்ம லைஃப்ல வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா, அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேல குழந்தைங்கலாம் வளர்ந்துட்டாங்க. பெரிய அளவுல நமக்கு வந்து செலவுகள் தேவை இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல, அந்த மாரி நம்ம வந்து காசு வந்து எடுத்துக்கலாம். அதே மாரி நமக்கு சேஃப்டி இன்சூரன்ஸ் வந்து ஏதாவது ஒண்ணு போட்டு வச்சுக்கோங்க. லைஃப் செட்டில்மெண்ட் மாதிரி வருது இருக்கும் இல்லையா? அது மாரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம சேவிங்ஸ்ங்கிறது வந்து லைஃப்ல கண்டிப்பா இருக்கணும். அத வந்து நடுத்தர குடும்ப பெண்களாகிய நம்ம எல்லாருமே வந்து மேக்ஸிமம் இப்ப எல்லாமே வந்து நெறைய பேர் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. கடைபிடிக்காம ஒரு சில பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து இந்த பதிவு வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கும்னு நான் வந்து நம்புறேன். அதே மாரி கடன் வாங்கும் பொழுது நம்ம ஒரு விஷயத்த வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளால இந்த கடன வந்து குடுக்க முடியுமா? அப்படிங்கிற பட்சத்துல நமக்குள்ளேயே நம்ம வந்து கேட்டுக்கணும். கடன் குடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல அந்த கடன் வாங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். முதல் விஷயம் கடன் வாங்க நம்ம யோசிச்சாலே நம்ம வந்து அதிகப்படியான கடன் வந்து வாங்க மாட்டோம். நீங்க நம்புறீங்களா இல்லையான்னு தெரியல. இன்ன வரைக்கும் நான் எனக்கு வந்து மேரேஜ் ஆகி ஒரு 7 இயர்ஸ் ஆச்சு. அதிகப்படியான நாங்க யார்கிட்டயுமே வந்து போய் கடன் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு நான் நிறைய கேட்டது கிடையாது. காசு இருக்கோ இல்லையோ, என்னால எவ்வளோக்கு என்னோட ஃபேமிலிய வந்து ரன் பண்ண முடியுமோ, அந்த அளவுக்கு வந்து நான் ரன் பண்ணிட்டு இருப்பேன். அதே மாரி வந்து ரொம்ப அதிகப்படியான வீட்டு செலவுகள வந்து பண்றத நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சுக்கலாம். சில பேரு தேவையில்லாத அதிகப்படியான சாப்பாடு விஷயத்துக்குலாம் வந்து பார்த்தோம்னா, நெறைய வந்து நம்ம சாப்பிடுறது வந்து ஒரு முக்கியமான விஷயம் தான். அதிகப்படியானது வேஸ்ட் வந்து நம்ம பண்ணக்கூடாது. அளவுக்கு மீறி நம்ம வந்து ஒரு பொருட்கள சமைச்சு, அது வந்து குப்பை தொட்டிக்கு போற அளவுக்கு நம்ம எப்போதுமே அந்த உணவு வந்து கொண்டுட்டு வரக்கூடாது. அந்த விஷயத்துல நான் ரொம்ப ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்ட்டா இருப்பேனே வந்து சொல்லலாம். சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா வந்து அளவோடு தான் நான் சமைப்பேன். எக்ஸ்ட்ரா சமைக்கிறேன்னா, ஒரு எக்ஸ்ட்ரா 2 பேரும் சாப்பிடுற மாரி நான் வந்து சாப்பாட கொண்டுட்டு வந்து சமைப்பேன். அப்படி யாருமே சாப்பிட வரல, ஏதாவது எமர்ஜென்சிக்கு யாராவது வருவாங்க இல்லையா? அப்படி இல்ல அப்படிங்கிற பட்சத்துல அது வந்து தண்ணி ஊத்தி வச்சுட்டு, அடுத்த நாள் வந்து பழைய சாதத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறது. இப்படிதான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து இந்த சாப்பாட வந்து உணவு வந்து எப்போதுமே வீணடிக்கக் கூடாது. அந்த சாப்பாடை நம்ம வந்து வீணடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து அதிகப்படியான வீண் செலவுகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு 2 நாள் சமைக்கிற சாப்பாடை நம்ம ஒரு நாள்ல சேர்த்து சமைச்சு அதை வேஸ்ட் பண்றோம், அது தேவையில்லைன்னு சொல்லிட்டு கீழே கொட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு நாள் சாப்பாடுக்கான செலவு வந்து வேஸ்ட்டாக தானே போகுது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொஞ்சம் சமைக்கும் போது நமக்கு தேவையானது எதுவோ அதை வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம சமைச்சுக்கிட்டா ஓரளவுக்கு வந்து கடன் பிரச்சனைகள் வந்து தீர்க்கலாம். அந்த மாதிரி வீட்டில் வந்து நிறைய சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். எந்த ஒரு பொருட்களுமே தேவையில்லையோ அந்த பொருட்களை வந்து நம்ம வாங்காம தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சொல்லுவாங்க இல்லையா, தேவையில்லாத பொருட்களை நம்ம வந்து வாங்க ஆரம்பிச்சோம்னா தேவையான பொருட்களை வந்து நம்ம விற்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட வந்து சொல்லுவாங்க. அதனால நமக்கு என்ன முடியுதோ, நம்ம லைஃப்ல வந்து நம்மளால எவ்வளவுக்கு வந்து சேவிங்ஸ் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு வந்து சேவிங்ஸ் பண்ண வந்து கத்துக்கணும். அடுத்தவங்களுக்கு முன்னாடி போய் கை கட்டி நிக்காத ஒரு நிலையை வந்து நம்ம லைஃப்ல வந்து எப்போதுமே நம்ம வந்து வச்சுக்கணும். அது அது வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மன சங்கடத்தை நம்ம வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்துரும். அடுத்தவங்க முன்னாடி நம்ம வந்து கை கட்டி எனக்கு வந்து காசு வேணும் அப்படின்னு நம்ம வந்து கேட்கும் பொழுதும் சரி, அவங்க திருப்பி நம்ம கிட்ட வந்து கடனை வந்து திருப்பி அவங்க கேட்கும் பொழுதும் சரி, அது வந்து குடும்பத்துக்குள்ளயா இருக்கட்டும், இது அது மட்டும் இல்லாம இந்த நெருங்கிய உறவு கிட்ட வந்து அதிகப்படியான ஒரு கடன் வாங்கி பழகிக்காதீங்க. ஏன்னா வந்து அது உறவுகளுக்கு இடையே வந்து ரொம்ப பிரச்சனைகள் வந்து ஏற்படுத்திக்கிறோம். அந்நியத்துல நம்ம வாங்கினா கூட நம்ம அவங்கள்ட்ட பேசுறதுனாலும் சரி, நம்ம கொடுக்க வைக்க கொஞ்சம் நேர காலம் தாமதமானாலும் நம்ம ஏதாவது ஒரு வார்த்தைகள் சொல்லி நம்ம வந்து சமாளிச்சுக்கலாம். இதே உறவுகள்கிட்ட வந்து நெருங்கிய உறவுகள்கிட்ட நம்ம வந்து கடன் வாங்கி பழகிட்டோம் அப்படிங்கிற பட்சத்துல, நம்மளால கொடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல அந்த உறவுகளுக்கு இடையே வந்து நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். அதையும் வந்து போதுமான அளவுக்கு நம்ம வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதனால நெருங்கிய உறவுகள்கிட்ட வாங்கினாலும் நம்ம வந்து அதை கண்டிப்பா நம்ம சொன்ன தேதியில திருப்பி கொடுத்துட்டோம்னா ஓரளவுக்கு வந்து சமாளிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த கடன் நம்ம வந்து வாங்க தேவையில்லாத கடன் வாங்குறது மூலம் நம்ம வந்து குறைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரியான விஷயங்களை வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கடன் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம லைஃப்ல வந்து கொண்டுட்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் நம்ம கடன் வாங்குறது கடன் தொல்லையிலேருந்து நம்ம வந்து பிரச்சனைகள்லேருந்து நீங்கலாம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்டையும் மறக்காம கொடுத்துக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து சொல்லுங்க. அப்பதான் நான் நிறைய வீடியோக்கெல்லாம் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து வந்து வீடியோ வந்து சப்போர்ட் பண்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றி வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறொரு வீடியோ விழாக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.